அனைவருக்கும் வணக்கம். குரு துரோணர் தன்னுடைய சீடர்களுக்கு வைத்த அனைத்து தேர்வுகளிலும் அர்ஜுனன் மட்டுமே வெற்றி பெற்றதையும், சிறப்பானவனாக விளங்கும் தன் சிஷ்யனான அர்ஜுனனை நிகரற்றவனாக துரோணர் நினைத்ததையும், பின் அஸ்திரங்களில் சிறந்த பிரம்மாஸ்திரத்தை அர்ஜுனனுக்கு வழங்கியதையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். திருதராஷ்டிரனின் புத்திரர்களும் பாண்டுவின் புத்திரர்களும் அஸ்திர வித்தையில் தேர்ச்சி பெற்றதை அறிந்தார் துரோணர். ஆதலால் அஸ்தினாபுரத்தில் உள்ள கிருபர், சோமதத்தன், புத்திமானான பாகலீகன், பீஷ்மர், வியாசர், விதுரர் இவர்களுடைய முன்னிலையில் திருதராஷ்டிர மகாராஜாவை பார்த்து, மகாராஜாவே, உமது குமாரர்களுக்கு குருகுல பயிற்சி முடிவுற்றது. நீங்கள் அனுமதி அளித்தால் அவர்கள் அனைவரும் தங்கள் கற்ற கல்வியை காண்பிக்க கடவர் என்று கூறினார். அதை கேட்ட திருதராஷ்டிரன் மிகவும் மனம் மகிழ்ந்து, குரு துரோணரே, நீங்கள் என்னிடம் அனுமதி கேட்கலாகாது, என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு கட்டளையிடுங்கள் என்று பதிலளித்தார். அது மட்டுமின்றி உடனே விதுரனை அழைத்து, விதுரா, துரோணருக்கு தேவையான அனைத்தையும் நீ செய்து கொடு என்று கட்டளையிட்டார். பிறகு துரோணரும் விதுரரும் கலந்து ஆலோசித்து மேடு பள்ளம் இல்லாமலும் மரங்கள் இல்லாமலும் புதர்கள் இல்லாமலும் வடக்கே தாழ்ந்தும் இருக்கிற ஒரு அழகான இடத்தை தேர்வு செய்தனர். நல்ல நட்சத்திரத்தோடு கூடிய திதியில் அந்த இடத்தில் ஒரு பலியை கொடுத்தார் துரோணர். பிறகு நீண்ட அகலம் உள்ளதுமாக நீண்ட நீளம் உள்ளதுமாக அழகான மஞ்சங்களை தயார் செய்தனர். மேலும் மிகுந்த விலையுள்ள பல்லக்குகளையும் தயார் செய்தனர். கௌரவர்களும் பாண்டவர்களும் தாங்கள் கற்ற கல்வியையும் திறமையையும் அனைவருக்கும் வெளிப்படுத்தி அவர்களை ஆனந்திக்க செய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அந்த மைதானம் போன்ற அரங்கமானது மிகவும் பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் துரோணரின் கட்டளைப்படி உருவாக்கப்பட்டிருந்தது. மேலும் அந்த அரங்கத்தை அலங்கரிக்க முத்துச்சரங்கள், வைரங்கள், வைடூரியங்கள், ரத்தினங்கள் அனைத்தும் தங்கத்தில் பதிக்கப்பட்டு அவை ஆங்காங்கே தொங்கவிடப்பட்டிருந்தது. இவ்வாறு அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் அதே சமயத்தில் பாதுகாப்பு மிகுந்ததாகவும் கட்டப்பட்ட அந்த காட்சி சாலையில் பாண்டவர்களும் கௌரவர்களும் தங்கள் கற்ற கலையையும் கல்வியையும் திறமையையும் அனைவரின் முன்னே வெளிப்படுத்தும் அந்த நாளும் வந்தது. அந்த நாளில் திருதராஷ்டிரன் மிகுந்த மகிழ்ச்சியோடு பீஷ்மர், சோமதத்தன், பாகலீகன், விதுரர், பிராமணர்கள் மற்றும் மந்திரிமார்களோடு அந்த சபைக்கு வந்து சேர்ந்தான். காந்தாரி, குந்தி முதலான கௌரவ பெண்களும் அவர்களின் தோழிகளோடு அந்த அரங்கத்தில் பிரவேசித்து அவர்களுக்கான இருக்கையில் அமர்ந்தனர். தேசத்தில் வாழ்ந்த மக்கள் அனைவரும் தங்களுடைய ராஜகுமாரர்களின் திறமையை கண்டுகளிப்பதற்காக அங்கே குழுமி இருந்தனர். அந்த அரங்கத்தில் பலவித மங்கள வாத்தியங்கள் வாத்தியர்களால் முழங்கப்பட்டது. வாத்தியங்களின் முழக்கமும் மக்களின் உற்சாகமான ஆரவார கோஷமும் அங்கே விண்ணை பிளந்தன. பலவான்களில் சிறந்த துரோணர் தன்னுடைய புத்திரனான அஸ்வத்தாமனோடு முதலில் அந்த அரங்கத்தில் பிரவேசித்தார். பின் வியாச பகவானுடைய அனுமதியை பெற்று அந்த காட்சி சாலையில் பூஜை செய்தார் துரோணர். மந்திரங்களை அறிந்த பிராமணர்களை கொண்டு மங்கள காரியங்களையும் செய்வித்தார். பாண்டவ மற்றும் கௌரவர்களின் ஆசாரியரான கிருபருக்கும் துரோணருக்கும் பொன்னையும் ரத்தினங்களையும் முத்துக்களையும் பலவகை வஸ்திரங்களையும் தட்சிணையாக கொடுத்து மகிழ்ந்தார் திருதராஷ்டிரன். பிறகு அந்த அரங்கத்தினுள் ராஜகுமாரர்கள் கவசங்களை அணிந்து கொண்டும் வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டும் மேலும் தங்களுக்கு பிடித்த மற்ற ஆயுதங்களை தரித்துக் கொண்டும் அந்த காட்சி அரங்கத்தினுள் பிரவேசித்தனர். அரங்கத்தில் பிரவேசித்த அத்தனை ராஜகுமாரர்களும் கிருபாச்சாரியரையும் துரோணாச்சாரியரையும் வந்தனம் செய்து குருவிற்கு தகுந்த மரியாதை அளித்தனர். பிறகு தங்களுடைய ஆயுதங்களுக்கு பூஜை செய்தனர். துரோணாச்சாரியார் அனுமதி கொடுத்த பிறகு மீண்டும் தங்களுடைய ஆயுதங்களை எடுத்துக்கொண்டார்கள் அந்த ராஜகுமாரர்கள். சந்தனம் பூசிக்கொண்டவர்களும் சிவந்த மாலைகளை தரித்தவர்களும் சிவந்த கொடிகளை பிடித்தவர்களும் சிவந்த கண்களை உடையவர்களும் பொன் ஆபரணங்களை அணிந்து கொண்டவர்களும் பற்பல ரூபங்களோடும் கூடியவர்களுமான அந்த கௌரவ வீரர்கள் அனைவரும் முதலில் வில்லை எடுத்து அம்பை வைத்து நாணேற்றி அந்த அம்பை வான் நோக்கி செலுத்தினர். அந்த அம்புகளால் உண்டான சத்தத்தை கேட்டு கூடியிருந்த மக்கள் அனைவரும் ஆச்சரியம் கொண்டனர். முதலில் யுதிஷ்டிரனும் பிறகு வரிசைப்படி அனைத்து ராஜகுமாரர்களும் மிக வியக்கத்தக்க வகையில் தங்களது ஆயுதங்களை கொண்டு தாங்கள் கற்ற கலையை வெளிப்படுத்தி மக்களை மேலும் ஆச்சரியப்பட வைத்தனர். அந்த அரங்கத்தில் குழுமியிருந்த சிலருடைய பூமாலைகளில் சில அம்புகள் விழுந்தன. சிலருடைய தலையில் சூட்டிக்கொண்ட புஷ்பங்களின் மீதும் அம்புகள் விழுந்தன. சிலர் தங்களுடைய தலைகளின் மீது பானங்கள் விழுந்து விடுமோ என்ற அச்சத்தினால் ஜாக்கிரதையோடு அமர்ந்திருந்தனர். கௌரவ வீரர்களான அந்த ராஜகுமாரர்கள் பெயர் அடையாளம் உள்ள பலவகை பானங்களை லாவகமாக விட்டு அங்கே வைக்கப்பட்டிருந்த குறிகளை குறிபார்த்து அதை சரியாக அடித்து வீழ்த்தினர். வில்லையும் அம்பையும் இன்னும் பிற ஆயுதங்களையும் தரித்துக் கொண்டிருந்த அந்த ராஜகுமாரர்களின் கூட்டமானது கந்தர்வர்களின் நகரம் போல் இருந்ததைக் கண்டு மக்கள் திகைத்து நின்றனர். குழுமியிருந்த லட்சக்கணக்கான மக்களும் மிகவும் மகிழ்ச்சியோடு நல்லது நல்லது என்று கூவிக்கொண்டிருந்தனர். அந்த ராஜகுமாரர்கள் யானை மீது ஏறியும் குதிரைகளின் மீது ஏறியும் தேர்கள் மீது ஏறியும் யுத்தம் புரிந்து மக்களை மகிழ்வித்தனர். தரையில் கத்தி கேடயங்களை பிடித்து யுத்தத்திலும் ஈடுபட்டனர். உற்சாகமுள்ள பீமசேனனும் துரியோதனனும் கைகளில் கதைகளை எடுத்துக்கொண்டு இரண்டு மலைகளைப் போல பிரவேசித்தனர். அவர்களை பார்த்த மக்கள் கூட்டம் இரண்டு பிரிவாக பிரிந்தது. ஒரு பகுதியினர் துரியோதனனை ஆதரித்தும் மறுபகுதியினர் பீமனை ஆதரித்தும் கோஷங்களை எழுப்பினர். அதை கண்ட துரோணர் தன் மகனாகிய அஸ்வத்தாமனுக்கு கட்டளையிட்டார். அந்த இரண்டு மகா வீரர்களை அடக்கு, அவர்களால் இந்த அரங்கத்தில் கலகம் உண்டாக கூடாது என்று கூறினார். அஸ்வத்தாமன் துரியோதனனையும் பீமனையும் பார்த்து, குருவின் ஆணை, நீங்கள் உங்களது வீரதீர சாகசங்களை காண்பித்தது போதும் என்று கூறி அவ்விரு மாவீரர்களையும் அடக்கினான். சரி நண்பர்களே, இன்றைய பதிவை நான் இதோடு நிறைவு செய்கிறேன். நாளைய பதிவில் அரங்கத்தையே அதிர வைக்கப் போகும் அர்ஜுனனின் வருகையை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.